Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 2025க்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே 1ஆம் தேதி காலை 11:39 பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே 12 ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டில் இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. மேஷம் மேசராசிக்கான guru peyarchi palankal எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மேசராசிக்கு இத்தனை நாளா குரு மேச ராசியிலேயே அமர்ந்திருந்தார். உங்களுடைய ராசியிலேயே குரு அமர்ந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். ஒரு இடத்துல இருக்க முடியாம பயங்கர அலைச்சலை கொடுத்துட்டு இருந்தார், வனவாசத்தை கொடுத்துட்டு இருந்தார், பரதேச வாழ்க்கையை கொடுத்துட்டு இருந்தார். உங்களால சொந்த ஊர்ல இருக்க முடியாம பல ஊர்களுக்கு அலையிற வேலையை கொடுத்துட்டு இருந்தார் குரு. அதையெல்லாம் மாற்றப்போகிற ஒரு சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பெயர்ச்சியாக போகிறார். 2ஆம் இடத்துல குரு அமையிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. 2ஆம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல தனகாரகனான குரு அமர்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் ஒரு அமைப்பு. 2ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நல்ல பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார், குடும்பத்தை அமைச்சு தருவார். இத்தனை நாளா வெளியூர்லயே இருந்துட்டோம், வீட்டை விட்டு வெளியே தனியாவே அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் குடும்பத்தோட இணையிற பாக்கியத்தை தருவார். பேச்சால ஜீவிக்கிறவங்களுக்கு, வாக்கால ஜீவிக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை தருவார் குரு. இந்த குரு பெயர்ச்சியில நன்மைகளை பெறப்போகும் ராசியில மேச ராசியும் ஒன்று.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய அந்தஸ்து, மதிப்பு எல்லாமே உயரும். உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். நீங்க சொல்றத ஊரே கேட்கும். இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு அபரிமிதமான பணவரவை தரணும். அப்படின்னா என்ன நடக்கணும்? முதல்ல வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். அதில் கை நிறைய சம்பளமும் கிடைக்கணும். பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கணும். அதில் நல்ல லாபம் வரணும். நான் வேலையும் பார்க்கல, பிஸ்னஸும் பண்ணல, வீட்டில் தாங்க இருக்கேன், இல்லத்தரசியாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு அவங்களோட வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கலாம். அதனால் குடும்ப வருமானம் உயரலாம். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். குறிப்பாக பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் எந்த நிலமையில இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஆபரணம், தங்க நகையாவது இந்த வருடம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானமும் கூட. அந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு தருவார். திருமணம் ஆயிடுச்சு, ஆனாலும் வேலைக்காக வெளியூரில் இருக்கீங்க, இல்லை கருத்து வேற்றுமையால் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை குழந்தைகளோட படிப்புக்காக கூட இப்போ தனித்தனியாக இருக்கிற சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் குடும்பத்தோட சேருகின்ற அமைப்பு உருவாகும். இறை தேடி போன பறவைகள் வந்து மறுபடியும் கூட்டுக்குள்ளே அடையிற மாதிரி இந்த வருடம் நீங்கள் மீண்டும் குடும்பம் என்ற கூட்டுக்குள்ளே அடைய போகிறீங்க. நாங்கள் குடும்பத்தில் ஒன்றா தாங்க இருக்கோம், ஆனால் எப்போதுமே பிரச்சனை, சண்டை, ஒரு குடும்பத்தில் அமைதியே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குடும்ப சூழ்நிலை அப்படியே மாறும். குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்ப விருத்தியாகும். உங்களுக்கு திருமணமாகி புதுசாக மனைவி வரலாம், மருமகள் வரலாம், திருமணமானவங்களுக்கு குழந்தை பிறக்கலாம். இது வரைக்கும் சொல் பேச்சு கேட்காம பிரிஞ்சு போன மருமகளும் மகனும் மீண்டும் உங்கள் குடும்பத்தோட ஒன்று சேரலாம். இந்த மாதிரி குடும்ப அமைப்பில் இந்த பிரச்சனைகள், எந்த சிக்கல்கள் இருந்தாலும் இந்த வருடம் அதையெல்லாம் தீர்ந்து குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்தை இன்னும் வலிமைப்படுத்துவார். உங்களோட ராசிக்கு குரு இரண்டாம் இடத்திலிருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் குரு பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியான இடம்தான். வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன், நோய் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம்தான். 6ஆம் இடத்தோட ஒரு நல்ல பலனா வேலையும் கிடைக்கும். நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கூடவே உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகளும் உருவாகும் இந்த வருடம். கூட இருக்கிறவங்களே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பிடிக்காம உங்களுக்கு எதிராக நிற்கலாம். உங்களோட நிறைய போட்டி போடலாம். நீங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்கு, வாங்குறதுக்கு ஹவுஸ் லோன் போட்டாலோ, எஜுகேஷன் லோன் போட்டாலோ, பர்சனல் லோன் போட்டாலோ, இந்த மாதிரி எந்த லோன் போட்டாலும் உடனே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும் லோனு. நீங்கள் எங்கே பணம் கேட்டாலும் உங்களுக்கு உடனே கிடச்சிரும். நீங்கள் கடன் வாங்குறது, லோன் போடுறது எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் இருக்கும். கண்டிப்பாக கெட்ட விஷயங்களுக்காக இருக்காது. அந்த கடனால் உங்களுக்கு வளர்ச்சி தான் ஏற்படும். இப்போ வந்து கடன் வாங்குறது, லோன் போடுறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்.
ஏன்னா கடன் வாங்கினாதான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேற முடியுங்கிற மாதிரி காலம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சுப கடன்கள் ஏற்படுறதும் உங்களுக்கு ஈஸியாக கடன் கிடைக்கிறதும் கூட ஒரு நல்ல அமைப்பு தான். குரு 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நம்பர் 2 பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த வருடம் நல்ல பண வரவு இருக்கும். நீங்கள் வெளிநாட்டு தொடர்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு நல்ல லாபம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்கும், அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கலாம். உங்களுக்கு பாஸ்போர்ட், வீசா இதெல்லாம் இத்தனை நாளாக லேட்டானா கூட இப்போ உங்களுக்கு பாஸ்போர்ட், வீசாலாம் ஈஸியாக கிடச்சிடும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகுமானு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகும். பிஆர் கிடைக்குமானு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிஆரும் கிடைக்கும். அடுத்ததான் குரு உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடம்ங்கிறது ஒரு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். தொழில் ஸ்தானம், நமக்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். 10ஆம் இடம் வலிமையாக இருந்தால் நமக்கு நல்ல தொழில் அமையும், நல்ல வேலை அமையும், நமக்கு தேவையான நாம் ஜீவிக்க தேவையான நல்ல பணவரவு இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் பிஸ்னஸ் எல்லாமே நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல லாபத்தை கொடுக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கூட ஏதாவது பதவியை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் மேனோட பையன் உங்களுக்கு அனுபவம் வரட்டும், அப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு உங்கள் அப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களுடைய திறமையில நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பதவியை கொடுக்கலாம். இந்த மாதிரி பட்டம், பதவி, ப்ரொமோஷன், தொழில் வளர்ச்சி, அதாவது உங்களுடைய நிலைமையிலிருந்து ஒரு ஸ்டெப் மேலே போகிறதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும் மேசராசிக்கு. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல வர்றதுனால இவ்வளோ நாளாக உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு அவ்வளோ கிரகங்கள் ரொம்ப சாதகமாகலாம் அமையலை. இப்போ வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சியும் நல்லா இருக்கு. சனியும் 11ஆம் இடத்துல லாப சனியா இருக்காரு. ராகு கேதுக்களும் ஒரு நல்ல இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு. இப்போ குருவும் ஒரு நல்ல இடத்துல வர்றதுனால மேசராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆயிடுவீங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கிடைக்கும். வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். தனித்தனியாக இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். குடும்பத்தோட சேர்ற அமைப்பு உருவாகும். தொழில் நல்லா வளரும், நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல பணவரவு இருக்கும், நல்ல குடும்பம் அமையும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கிற மாதிரி தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 90% நற்பலனை கொடுக்கும் ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.